ஸோ இந்த இடத்துல நம்ம கேட்டோம்னா அந்த இடத்துல நம்ம அந்த வாஸ்து படி இந்த இடத்துல வைக்கிறதா பரவாயில்லன்னு சொல்லிட்டு. ஸோ வாஸ்து படி கட்டுறது
ஸோ இந்த வீடு வந்து நம்ம பூமி பூஜையில இருந்தே இந்த வீட்டினுடைய எல்லா வீடியோஸும் நம்ம ஒன் பை ஒன் அப்டேட் வந்து நம்ம இதுல 30க்கு 40 ஃபுல்லா கட்டல.
இந்த சைட்டு பண்ணிட்டே வரோம்.
இந்த சைடு ஒரு 8 அடி நம்ம செட் பேக் விட்டுட்டு அந்த ஒரு ஸ்டேர் கேஸ்ல இப்படி 6 அடி எடுத்துருக்கிறோம்.
பக்கம் ஒரு
இப்படி மேலே ஏறி போறதுக்கு 3 அடி மேலே லேண்ட் ஆகி அதுக்கப்புறம் இது என்னன்னா ஒரு அவுட்டர் ஃப்ரேம் மட்டும் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன் போதும். இதுக்கு அப்படியே நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், இந்த இடத்துல வந்து நம்ம பூஜா வந்து டிசைன் பண்ணிட்டோம்.
போலாம்.
ஏன் இங்க பண்ணோம் அப்படின்னா இந்த ஹாலோட இந்த பெட்ரூமுக்கு நம்ம ஒரு பெட்ரூமுக்கு பாத்ரூம் கொடுத்துட்டு ஒரு பெட்ரூமுக்கு நம்ம பாத்ரூம் வெளியே கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த செவரு இருக்கு இல்லைங்களா, இந்த செவருடைய அவுட்டர்ல இருந்து அந்த செவருடைய அவுட்டர் வரைக்கும் நம்ம ஸ்டேர் கேஸுக்கு 6 அடி இருக்கிற எக்ஸ்ட்ரா திங்ஸ் நம்ம டெய்லி யூஸ் பண்ண மாட்டோம், ஆனா நமக்கு தேவைப்படும்.
இன்கேஸ் ஃபுல்லா வந்து நம்மகிட்ட
அந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணிருப்போம், இந்த பெட்ரூமுக்கு இந்த இடம் அக்னி மூலை, அந்த மூலை ஈசானி மூலை, இந்த இடம் குபேர மூலை.
சாரி கட்டி வச்சிருக்கோம்.
லைட்டிங் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் வென்டிலேஷன் இருக்கு.
அந்த பக்கம் பாத்ரூம்
மேல நமக்கு ஏர் ஹோல்ஸ் எல்லாம் வந்து அங்கங்க வந்து வெளியெல்லாம் ஒரு எக்ஸைட்மெண்டா இருக்கும் எங்களுக்கு.
ஏன்னா
வந்து இப்போ ஒரு எம்டி லேண்டா பார்த்துட்டு அந்த லேண்டு வந்து ஒரு உருவமா ஒரு வீடா வந்து தயார்.
நாங்கள் ஒரு 10 மாதத்துக்கு முன்னால் வீடு கட்டலான்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தோங்க. இப்போ வெளியே விசாரிக்கிறப்ப நம்ம விஜய் பில்டர்ஸ் அண்ணனை பற்றி கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்டு அவர் அப்ரோச் பண்ணி பார்த்தோம். அப்புறம் அவர் வந்தார், இடம் பார்த்தாரு, மேப்பெல்லாம் போட்டு கொடுத்தாரு. எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனான ரேட்டாகவும் இருந்தது, குவாலிட்டியாகவும் இருந்தது. அதனால் அவரை வந்து நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டோம். அவர் நல்ல விதமாக பண்ணி கொடுத்தாருங்க. சொன்ன டைமுக்கும் பண்ணி கொடுத்துட்டாரு, சொன்ன மாதிரி குவாலிட்டியாகவும் பண்ணி கொடுத்துட்டாரு, எங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் பண்ணி கொடுத்துட்டாரு. ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப thanks mister Vijay.
எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க அவங்க கட்டி கொடுத்ததெல்லாம். எங்க திருப்திக்கு அவங்க செஞ்சு கொடுத்துருக்காரு.
விஜய் பில்டர்ஸ் வந்து ஃப்ரெண்ட்லி. ஸோ ரொம்ப கைண்டாக சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்துமே எண்ட் டு எண்டு வந்து பார்த்தீங்கன்னா டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ சின்ன சின்ன விஷயம் கேட்டாலுமே அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருந்தது. ஸோ நாங்கள் ஏதாவது இது விஷயம் தெரியல, ஸோ இது எதுக்கு இப்படி பண்ணுறோம், வாஸ்து வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம கேட்டோம்னா அந்த இடத்துல நம்ம அந்த வாஸ்து படி இந்த இடத்துல வைக்கிறதா பரவாயில்லன்னு சொல்லிட்டு. ஸோ வாஸ்து படி கட்டுறதுல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குவாலிட்டி டிசைன் குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸே பண்ணிக்கல. ஏன்னா குவாலிட்டி வந்து பெஸ்ட்டாக கொடுக்கணுங்கிறதுக்காக எதுலேயுமே அட்ஜஸ்ட் பண்ணாமல் குவாலிட்டியில் வந்து பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு குவாலிட்டி நல்லா கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நீங்கள் ஹோம் டூர் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் குவாலிட்டியே சூப்பராக இருக்கும், ஃபினிஷிங்கும் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப ட்ரீம் ஹவுஸ், எங்களோட ட்ரீம் ஹவுஸ் எங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்தது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thanks. Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வெப்படையில இருக்கிறோங்க. அதாவது வெப்படையில இருந்து நம்ம பள்ளிப்பாளையம் போற வழி வந்தோம் அப்படின்னா வள்ளியப்பா ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு லொகேஷன் வரும். அந்த வள்ளியப்பா ஸ்கூலுக்கு எதுக்கால வந்தோம் அப்படின்னா லட்சுமிபாளையம் கந்தன் நகர் அப்படிங்கிற இந்த லேஅவுட்டுக்கு வந்துடலாம். ஸோ இங்கே தான் நான் இருக்கிறேன். இந்த பில்டிங் இன்னைக்கு நமக்கு புண்ணியசனம். ஸோ நம்ம வந்து வட்டமலையில பண்ண சேலம் மாவட்டம் சங்ககிரி தாலுக்கால கத்தேரி வில்லேஜில் இருந்த கணபதிபாளையம் வட்டமலை சைட்லையும் இன்னைக்கு தான் புண்ணியசனம்.
ஸோ அங்கே நம்ம முடிச்சுட்டு தான் அடுத்தது இங்கே வந்திருக்கோம். இதுவும் வந்து இன்னைக்கு தான் புண்ணியசனம். ஸோ இந்த வீடு வந்து நம்ம பூமி பூஜையில இருந்தே இந்த வீட்டினுடைய எல்லா வீடியோஸும் நம்ம ஒன் பை ஒன்னு அப்டேட் பண்ணிகிட்டே வரோம். இந்த வீடும் எல்லா ஒர்க்கும் நமக்கு முடிஞ்சு இன்னைக்கு கிரகப்பிரவேசம் வந்து சிறப்பாக நடந்திருக்கு. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வீட்டுக்குள்ளே போய் இந்த வீடு வந்து நம்ம எந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜில் வந்திருக்கு, என்ன விவரம் அதெல்லாம் பார்க்கலாம். நான் உங்கள் சிவில் இன்ஜினியர் விஜய் கிருத்திக், விஜய் பில்டர்ல இருந்து. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா இந்த லேஅவுட்டுடைய சைஸ் 30க்கு 40 நார்த் ஃபேஸ் உள்ள ஒரு சைட்டு. இந்த சைட்டு வந்து நாம இதில் 30க்கு 40 ஃபுல்லாக கட்டல. இந்த சைடு ஒரு 8 அடி நம்ம செட் பேக் விட்டுட்டு அந்த பக்கம் ஒரு அடி செட் பேக் விட்டுட்டு நம்ம வீடு வந்து பார்த்தோம் அப்படின்னா போட்டிருக்கோம். ஸோ இதுவும் ஒரு 2 BHK villa தான். ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் ஒரு சின்ன பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு உள்ள ஒரு காம்பேக்டான பட்ஜெட் ஹவுஸ். ஸோ உள்ள போய் என்னென்ன அந்த ஒர்க்கெல்லாம் எப்படி இருக்கு, எந்த மாதிரியான ஒர்க் நடந்திருக்குன்னு அப்படியே பார்த்துட்டே பேசலாம் வாங்க. இப்போ முன்னாடி வந்து நம்ம ஒரு பார்க்கிங்காக ஒரு போர்ட்டிகோ ஸ்பேஸ் வந்து விட்டுருக்கோம். ஸோ இந்த பக்கம் வந்து நம்ம போர்ட்டிகோ விட்டு இந்த ஸ்டேர் கேஸ் இந்த சைடு கொடுத்து இங்கே வந்து ஒரு நம்ம முதைய அந்த கணபதிபாளையம் சைட்ல கூட பார்த்தீங்கன்னா பொதுவாக ஸ்டேர் கேஸுக்காக ஒரு இடத்த வந்து நம்ம விடும்போது அங்கே பாத்ரூமுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம இங்கே என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா பாத்ரூமுக்கு வந்து இந்த இடத்தையே பாத்ரூமுக்காக நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒரு ஸ்டேர் கேஸ்ல இப்படி 6 அடி எடுத்துருக்கிறோம். இப்படி மேலே ஏறி போகிறதுக்கு 3 அடி, மேலே லேண்ட் ஆகி அதுக்கப்புறம் திரும்பி மொட்டை மாடிக்கு போய் லேண்ட் ஆகிறதுக்கான 3 அடி. அந்த 3 அடியே வந்து முன்னாடி ஒரு பாத்ரூமாகவும் லேண்ட் ஆகிற இடத்துல வந்து உள்ள வந்து அட்டாச் பாத்ரூமாகவும் கொடுத்து ஸோ இந்த இடத்துல நம்ம 2 பாத்ரூம் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நமக்கு என்ன கிடைக்கும்னா ஒரு சின்ன இடத்துலயே நமக்கு ஒரு 2 பாத்ரூம் செட் பண்ண முடியும். வாங்க அப்படியே உள்ள போகலாம். ஸோ என்ட்ரன்ஸ் வந்து நம்ம ஜென்ரலாக எல்லா பில்டிங்குமே என்ட்ரன்ஸ்க்கு வந்து நம்ம ஸ்டெப்பு கிரேட்ல கொடுப்போம். கிரேட்ல கொடுத்து இதுவும் டீ கூட்டில் வந்து நம்ம டோர் கொடுத்துருக்கோம். இது ஹால் வந்து என்னுடைய ஹால் சைஸ் 10க்கு 17, ஒரு 10க்கு 17 சைஸ்ல ஒரு ஹாலு. ஸோ நம்ம கிச்சன்ல இருக்கோம். கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிச்சனுடைய சைஸ் நம்ம முதலே சொன்ன மாதிரி இது ஒரு 8க்கு 10 அதோடைய கிச்சன் சைஸ். இந்த கிச்சன்லையும் நமக்கு ஒரு மாடுலர் கிச்சன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன முன்னேற்பாடு வேணுமோ அது எல்லாமே செஞ்சிருக்கோம். நம்ம கிச்சன் டாப்பு கிரானைட்ல போட்டு கிச்சன் டாப் கீழே ஒரு ஸ்டெப்பு காமிச்சு இந்த இடத்துல வந்து அவங்க சிலிண்டர் யூஸ் பண்றாங்கன்னா அந்த சிலிண்டரை உள்ள தள்ளி எடுக்கிறதுக்காக ஒரு ஸ்பேஸ் விட்டு இங்க வந்து கேப் விட்டு அவங்க ஒரு பெரிய ஏதாவது திங்ஸ் வைக்கிறாங்க அப்படின்னா கேப் விட்டு இங்க வகையும் ஸ்டெப்பு காமிச்சிருக்கோம். இந்த ஏரியா பூரா கடப்பாக்கல்ல போட்டு இதை வந்து பிரிக் ஒர்க் பண்ணிட்டோம். ஸோ ஜென்ரலா வந்து நம்ம கபோர்டு ஒர்க் போகும்போது இதெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க, கபோர்ட்லேயே பண்ணுவாங்க. ஸோ கபோர்ட்ல பண்ணும்போது நமக்கு ஒன்று என்னன்னா எக்ஸ்பென்சிவ் அதிகமாக போகும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நாள் பட நாள் பட அது வந்து கரையா பிடிச்சி அந்த கபோர்டு எல்லாம் ஒரு குறிப்பிட்ட இயருக்கு அப்புறம் அது வந்து லைஃப் போயிடும், மறுபடியும் அதை ரீஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது என்னன்னா ஒரு அவுட்டர் ஃப்ரேம் மட்டும் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன் போதும்.
இதுக்கு அப்படியே நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், டோர் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இது பண்ணிக்கலாம். ஸோ ஒரு மாடர்ன் கிச்சன் ரெடி பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல இங்க தேவையான எல்லா முன்னேற்பாடும் இருக்கு. இங்க ஒரு சிமினி வைக்கிறாங்க, இல்லை இப்போதைக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் மட்டும் வச்சுக்கிறாங்க அப்படின்னாலும் அதுக்கான ஒரு பவர் பாயிண்ட் வந்து நம்ம இங்க சிமினிக்காக கொடுத்துருக்குறோம். ஸோ எல்லாமே வந்து ஒரு காம்பேக்டா அவங்களுக்கு வந்து ஒரு லேடிஸ் வந்து ஒரு கிச்சன்ல நின்று சமைக்கும் போது என்னென்ன வசதிகள் அவங்களுக்கு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நாம வந்து நிறைய விஷயத்தை அப்டேட் பண்றோம், பண்ணிட்டே இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரியான அப்டேட்ல இந்த பக்கம் அவங்க ஃப்ரிட்ஜ் வச்சா கரெக்டாக இருக்கும், கிரைண்டர் வச்சா கரெக்டாக இருக்கும். உள்ள வரும்போது அவங்களுக்கு எல்லாமே வந்து இங்கே ஒரு மிக்சி பாயிண்ட் கொடுத்து இந்த மிக்சி பாயிண்ட்டுக்கான ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வைக்கிறாங்கன்னா அதுக்கு இந்த பக்கம் ஆர்ஓ வாட்டர் வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு, ஸோ நின்று சமைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே திருப்பி எடுக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கிற மாதிரி இங்கே ஒரு ரேக்கு, இங்கே கழுகு டப்பா, சின்ன சின்ன பொருளெல்லாம் அங்கே வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி இதுக்கு நாளைக்கு ஒரு மாடர்ன் கிச்சன் போடும்போது ஒரு ஃப்ரேம் அடிச்சு டோர் போட்டோம், கிளாஸ் போட்டோம் அப்படின்னா இதுவும் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிருங்க. ஸோ எல்லாமே ஒரு ஹை பட்ஜெட்ல பண்ணக்கூடிய வீடு, நம்ம வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு பண்றோம் அப்படின்னாலும் அந்த வீட்டுக்கு என்ன என்ன நாம முன்னேற்பாடு தேவையோ அதை எல்லாமே நம்ம இப்பயே செஞ்சுட்டோம். அப்படியே போலாம் வாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா இங்க 2 பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இப்படி ஒரு பெட்ரூமுக்கு போகலாம், இப்படி ஒரு பெட்ரூமுக்கு போகலாம். இந்த இடத்துல வந்து நம்ம பூஜா வந்து டிசைன் பண்ணிட்டோம். ஏன் இங்க பண்ணோம் அப்படின்னா இந்த ஹாலுடைய குபேர மூலை இந்த இடம். ஸோ குபேர மூலையில நமக்கு இந்த ஹாலுடைய குபேர மூலையில நமக்கு பூஜா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி தான் இங்க வந்து பூஜா வச்சிருக்கோம். இதுக்கும் ஒரு அவுட்டர் ஃப்ரேம் கொடுத்து ஒரு டோர் போட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணும்போது அது எல்லாமே அவங்க மேட்ச் பண்ணி பண்ணி அப்படியே இது வந்து ஒரு 8க்கு 16 சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமுங்க. ஸோ இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமா கொடுத்துருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்து இந்த சைடு நம்ம வச்சிருக்கோம். நான் எப்பயுமே ஒரு பிளானிங் போடும்போது ஒரு பெட்ரூம்னா அதுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருந்தா நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சு தான் ஒவ்வொரு டிராயிங்குமே நான் போடுவேன். ஸோ மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவேன் ஒரு பெட்ரூமுக்கு அதுக்கு உள்ளே பாத்ரூம் இருக்கிறது பெட்டர்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்கேஸ் இந்த பெட்ரூமுக்கு நம்ம ஒரு பெட்ரூமுக்கு பாத்ரூம் கொடுத்துட்டு ஒரு பெட்ரூமுக்கு நம்ம பாத்ரூம் வெளியே கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க ஒவ்வொரு டைமும் வந்து ஒவ்வொரு சீசன் மழை காலமா இருந்தாலும் கூட அங்க வந்து வெளியே நம்ம க்ளோஸ்டா இல்லைன்னா அவங்க வெளியே போயிட்டு அந்த இடத்துக்கு போற மாதிரி இருக்கும். அதே உள்ளேயே இருந்தா அவங்களுக்கு வந்து ஒரு குளிச்சுட்டு கிழிச்சிட்டு கூட அவங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்றது உட்பட எல்லாமே அவங்களுக்கு வந்து காம்பேக்டா இருக்கும். லேடிஸ் இருக்கிறாங்கன்னா இந்த டோர் க்ளோஸ் பண்றாங்க, குளிக்கிறாங்க, அவங்க ரெடியாக வெளியே வந்து. அதே ஒரு பெட்ரூமுக்கு பாத்ரூம் இல்லைன்னா ஒன்னு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குங்கும் போது அவங்க அந்த பெட்ரூம்குள்ள இவங்க போறது அவ்வளோ கன்வீனியன்ட்டா இருக்காது. வெளியே இருந்தாலும் அவங்க குளிச்சுட்டு அங்க பாத்ரூமே ட்ரெஸ் மாத்திட்டு வர்றதுங்கிறது கன்வீனியன்ட்டா இருக்காது. அப்போ உள்ளே பாத்ரூம் இருந்தா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மைண்ட்ல வச்சு பண்ணுவோம். சொன்ன மாதிரிங்க நீங்களும் ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா இந்த ஏரியாவை வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு 2 பாத்ரூம் வச்சுக்கலாம். இப்போ இந்த செவுரு இருக்கு இல்லைங்களா, இந்த செவருடைய அவுட்டர்ல இருந்து அந்த செவருடைய அவுட்டர் வரைக்கும் நம்ம ஸ்டேர் கேஸுக்கு 6 அடி எடுத்துருக்கோம். அது நம்ம இடம் இருக்கிறத பொறுத்து 6 அடி வச்சுக்கலாம், இல்லை 7 அடி 8 அடி கூட வச்சுக்கலாம். 6 அடிங்கிறதுல இங்க ஒரு டேப்பர் தெரியுது பாத்தீங்களா, இந்த டேப்பர் வழியா தான் வெளிப்பக்கத்துல நம்ம மேலே ஏறி போய் திரும்பி மொட்டை மாடிக்கு போக போறோம். இந்த கேப் 3 அடி இருக்கு பாத்தீங்களா, இந்த 3 அடி பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து இந்த ரூமுக்கு பாத்ரூமா கொடுக்காம இதை அவுட்டர் பாத்ரூமா கொடுத்துட்டு இந்த பக்கம் ஓப்பன் கொடுத்து அப்படியே அக்சஸ் கொடுத்துருவாங்க. அதனால அந்த பிளேஸ் வந்து நமக்கு வேஸ்டா தான் போகும். அங்க பெருசா மிஞ்சி போன ஒரு சைக்கிள் நிறுத்தலாம், அவ்வளவுதான் நமக்கு இடம் கிடைக்கும். அங்க வேஸ்ட் திங்ஸ் நம்ம நிறைய போட்டு எப்படி சேர்த்து வச்சுக்குவோம். ஆமா, நாம என்ன பண்றோம்னா அந்த இடத்த அந்த 3 அடி போதும். ஒரு வெளி பாத்ரூம் அப்படிங்கிறது நமக்கு 3 அடிக்கு எவ்வளவு படி நீளம் இருக்கோ அதை பொறுத்து கிடைக்கும். அப்போ அந்த இடம் போதும் நமக்கு. ஒரு யார் வர போறான், ஒரு அன்னோன் பர்சனோ இல்ல ஒரு உரம்பரையோ நம்மளே ஏதாவது நல்லது கெட்டதுக்கு போயிட்டு வந்தா எமர்ஜென்சிக்கு தான் அந்த பாத்ரூம் யூஸ் பண்ண போறோம். ஸோ அங்க நின்று ஒரு டாய்லெட் பேசனு, அப்புறம் நின்று குளிக்கிற அளவுக்கான ஒரு இடம், அந்த அளவுக்கு நமக்கு அக்சஸ் போதுமானது. 3 அடிங்கிறது தலசரமா நிறைய பேர் சிட்டிலாம் பாத்தீங்கன்னா 2.5 அடியில பாத்ரூம் போட்டிருப்பாங்க. ஸோ இங்க 3 அடி பாத்ரூம்ங்கிறது போதுமான ஒரு சைஸ். ஸோ அந்த சைஸ்ல நம்ம வந்து என்ன பண்ணிக்க முடியும் அப்படின்னா அங்க ஒரு பாத்ரூம் கொடுக்க முடியும். நீங்க வீடு கட்டுறீங்கன்னா இதை திங்க் பண்ணுங்க. இல்லை ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கூட என்ன கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு எக்ஸ்பிளனேஷன் பண்ணி கொடுக்குறேன். அது ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. இப்போ மேலே வந்து நம்ம அந்த பூஜா ரூம் இருக்கு பாத்தீங்களா, பூஜா ரூமுக்கு பேக் சைடு, அதாவது அந்த பெட்ரூமுக்கு நம்ம அட்டாச் பாத்ரூம் போட்டிருக்கோம். இங்க மேல ஃபுல்லா வந்து நம்ம கிட்ட இருக்கிற எக்ஸ்ட்ரா திங்ஸ் நம்ம டெய்லி யூஸ் பண்ண மாட்டோம், ஆனா நமக்கு தேவைப்படும். அந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம், கட்டி வச்சிருப்போம். அது நமக்கு மேல ஸ்டோரேஜ் பண்றதுக்கு வந்து நம்ம ஒரு அட்டாளி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நல்ல ஒரு ஸ்பேசஸான அட்டாளி, நிறைய திங்ஸ் அவங்க போட்டுக்க முடியும். அப்படியே உள்ள போறோம் அப்படின்னா அந்த சைடு வந்து ஒரு 10க்கு 10 ஒரு ஸ்மால் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கு. வாங்க அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு 10க்கு 10 ஸ்மால் பெட்ரூம் இந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கோங்க. ஸோ இது நல்ல ஒரு ஸ்பேசஸான ஒரு பாத்ரூம் வந்து இங்க டிசைன் பண்ணி இதுக்கு நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்கோம். வெளியே வந்து அவுட் சைடு பாத்ரூமுக்கு வந்து இந்தியன் டாய்லெட் கொடுத்து இதை வெஸ்டர்ன் டாய்லெட்டா நம்ம கொடுத்துட்டோம். இதுக்கு மேலதான் இங்க இருந்து அது வரைக்கும் நம்ம வந்து மேல அட்டாளி வந்து கொடுத்துருக்கோம். அட்டாளி பார்த்தீங்கன்னா இங்க ஒரு அக்சஸ், இங்க ஒரு ஓப்பனு, அங்க ஒரு ஓப்பனு, ரெண்டு பக்கமும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஏறி அவன் திங்ஸ் வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து நம்ம அஸ் பர் வாஸ்து பிரகாரம் நம்ம என்னென்னலாம் வாஸ்து பிரகாரம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து வாஸ்து பிரகாரம் வந்து 100% ட்ரை பண்ணுவோம். இங்க வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கபோர்டு இதே மாதிரி அவங்க அவுட்டர் ஃப்ரேம் போட்டா நம்ம என்ன பண்ணிக்க முடியும்னா அவங்க ஒரு டோர் வந்து போட்டுக்கலாம். டோர் போட்டு இதுவும் வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணும்போது இங்க மேலே எல்லாமே வந்து க்ளோஸ்டா அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுல இந்த கபோர்டு போடும்போது நிறைய விஷயம் கவனிக்கணும். இந்த வீடு வந்து ஒரு நார்த்து பார்த்த வீடு. இந்த நார்த்து பார்த்த வீட்டுக்கு இந்த பெட்ரூமுக்கு இந்த இடம் அக்னி மூலை, அந்த மூலை ஈசானி மூலை, இந்த இடம் குபேர மூலை, அந்த பக்கம் பாத்ரூம் இருக்கிறது வாயு மூலை. ஸோ இந்த ரூம்ல எக்ஸாக்ட் வாயு மூலையில பாத்ரூம் இருக்கு. இந்த செவுரு இருக்கு பாத்தீங்களா, இந்த செவுருல வாஸ்துடைய விதி பிரகாரம் பரன் எதுவும் அமைக்க கூடாது அப்படிங்கிறது வாஸ்துடைய ரூல்ஸ். ஸோ இந்த ரேக்கை வந்து நாம் இதே டைரக்ஷன் இல்லாம இப்படி திருப்பி போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா நம்ம பரன் இந்த செவுத்துல அமைச்ச மாதிரி ஆயிடும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா இந்த செவுத்துல இருந்து, இது அக்னி மூல செவுரு, இந்த செவுத்துல இருந்து குபேர மூல பக்கம் நம்ம இழுத்துட்டோம். இது வந்து வாஸ்து பிரகாரம் நமக்கு வந்து கரெக்டா கவர் ஆயிரும். அதே மாதிரி நம்ம கவனிக்கணும், இங்க அந்த செவுரு ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து இந்த டோர் ஓப்பன் வருது பாத்தீங்களா, இந்த ஓப்பனுக்கு குறுக்க நம்ம வந்து இது குத்தல்னு சொல்லுவோம், மூளை குத்தல் இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா, குத்தல்னு சொல்லுவோம். குறுக்க நம்ம வர மாதிரி இந்த ரேக் கட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க. இந்த டோர் திறந்தோம் அப்படின்னா இந்த டோருக்கு வந்து இந்த டோருக்கு கிட்ட ஓப்பனுக்கு இந்த இடத்துல வந்து செவுரு இப்படி குறுக்க வந்துருச்சுன்னா அது வாஸ்து தப்பாயிடும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணிருக்கோம், இந்த ரூம் இந்த ரேக்கை நல்லா அகலப்படுத்தி இந்த செவருடைய அவுட்டருக்கு நேரா அங்க போட்டோம். ஸோ இதனால என்ன ஆயிரும், நமக்கு அந்த வாஸ்து மிஸ்டேக் வந்து அரெஸ்ட் ஆயிடும். இது மாதிரி நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணும் போதும் நம்ம பார்த்து பார்த்து நம்ம பண்றது அப்படிங்கிறது நம்ம எதுக்காக இதெல்லாம் பண்றோம்னா, நான் முதலே சொன்னேன், ஒரு வீடியோ கூட சொன்னேன், ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அங்க லைட்டிங் சன்லைட் நல்லா உள்ள வரணும், ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்கணும், அப்புறம் நமக்கு வந்து பில்டிங் உண்டான ஒரு நல்ல ஒரு பார்க்கும்போதே ஒரு நல்ல ஒரு லுக்கு வந்து நல்லா இருக்கணும். ஸோ இதையெல்லாம் மைண்ட்ல வச்சு தான் நம்ம எந்த பில்டிங் பண்ணுவோம். இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா இந்த சைடு நம்ம அவுட்டருக்கு போட்டிருக்கோம், இந்த சைடு செட் பேக் கொடுக்கல, இந்த இடம் முடிஞ்சது. இந்த பக்கம் ஒரு அடி கொடுத்துருக்கோம், இந்த பக்கம் வந்து 8 அடி வந்து அவங்க ஆல்ரெடி லேண்ட் இருக்கு. ஸோ லைட்டிங் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் வென்டிலேஷன் இருக்கு. மேல நமக்கு ஏர் ஹோல்ஸ் எல்லாம் வந்து அங்கங்க வந்து வெளியெல்லாம் கொடுத்து, ஸோ உள்ளுக்குள்ள வந்து அவன் கதவை சாத்தி இருந்தாலும் கூட நமக்கு ஒரு மழை காலத்துல ஜன்னல் கதவை சாத்தி இருந்தாலும் உள்ள வந்து ஆக்சிஜன் உள்ள வரணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பிளான் பண்ணி தான் டிராயிங்ல இருந்து அதுக்கு உண்டான ஒர்க் பண்ணுவோம். ஸோ வாங்க நம்ம வந்து எல்லா ஏரியாவும் பார்த்துட்டோம். அப்படியே வந்து முன்னாடி போய் இந்த பூஜை நடந்த இடத்த பார்க்கலாம். வீட்டினுடைய நீங்க பூமி பூஜையில இருந்து அடுத்தடுத்து பண்ண எல்லா ஒர்க்கையும் இந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோ லிங்க் எல்லாம் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்க. ஏன்னா ஒரு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும் எங்களுக்கு. வந்து இப்போ ஒரு எம்டி லேண்டா பார்த்துட்டு அந்த லேண்டு வந்து ஒரு உருவமா ஒரு வீடா வந்து தயாராகி வரும்போது இருக்கிற எக்ஸைட்மெண்ட் கஸ்டமரை விட எங்களுக்கு ரொம்ப அதிகம். ஏன்னா நாங்க ஒன்று உருவாக்குறோம், அதுவும் நம்ம பார்த்து பார்த்து ஒரு சிலையை செதுக்கிற மாதிரி இது இங்க இருக்கணும், இது இங்க இருக்கக்கூடாது, இப்படி வேணும், இப்படி வேண்டாம் அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யும் போது நாங்கள் ஒவ்வொரு பில்டிங்லையுமே எக்ஸைட்மெண்ட் ஆகும். இது எங்களுடைய ஹவுஸ், எனக்காக ஒரு வீடு கட்டினா எப்படி கட்டுவேன், அது மாதிரி இந்த வீடு இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு பில்டிங்லும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்றது. ஸோ இந்த வீடியோடைய ஸ்டார்டிங்ல இருந்து எல்லா ஜேர்னியும் எங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஸோ அதை நீங்களும் எங்க கூட கலந்துட்டு இந்த வீடியோலாம் பார்த்து நிறையா எனக்கு அக்ராஸ் தமிழ்நாட்டில் கூட இல்லை அப்ராட்ல இருந்தெல்லாம் கூட நிறைய கால்ஸ் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் நான் ரொம்ப வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணது எல்லாருக்கும் thanks பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னும் அடுத்தடுத்து நாங்கள் பண்ணக்கூடிய எல்லா வீடியோடைய வீடியோவும் உங்களுக்கு ரெகுலராக வந்துட்டே இருக்கும். அந்த வீடியோவெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இம்மீடியட்டா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அங்கே நோட்டிஃபிகேஷன்ல ஆல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். ஸோ உங்ககிட்ட ஒரு லேண்ட் இருக்கு, அந்த லேண்டை நீங்கள் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க. ஸோ தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. எங்ககிட்ட ஸ்ட்ராங்கான ஸ்கில்டு லேபர் இருக்காங்க. அந்த லேபர் மூலியமா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு வீடை உங்க பிளேஸ்லயே லேபரை ஸ்டே பண்ண வச்சு எங்களால் சூப்பராக வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் அமைச்சு அந்த டைமுக்கு முன்னாடியே எங்களால் வீட்டை கட்டி சூப்பராக ஹேண்ட் பண்ண முடியும். அது போக நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்றோம். தமிழ்நாடு முழுக்க நீங்க ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிறீங்கன்னா அதுல வந்து நம்ம மணல் சிமெண்ட் போட்டு பூசாம இன்டீரியர் எக்ஸ்டீரியருக்கு ஜிப்சம் பிளாஸ்டிங்கும் வந்து பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். அதோட சேர்ந்து பில்டிங் வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு சாண்டு போட்டு ஃபினிஷ் பண்ணி நார்மலா கட்டுற மாதிரி கட்டி கொடுங்க, ஜிப்சம் பிளாஸ்டிங்லாம் வேண்டாம் அப்படின்னாலும் அதுவும் பண்ணிக்கலாம். ஸோ எந்த மாதிரியான கட்டட தேவைக்கும் நீங்க விஜய் பில்டர் அலைங்க. நான் உங்க சிவில் இன்ஜினியர் விஜய் கார்த்திக், விஜய் பில்டர்ல இருந்து இன்னொரு பயனுள்ள வீடியோல மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.